நம்ம Palladam த்துல ஒரு தரமான nattukozhi virunthu ஒரு புடி பிடிக்கிற மாதிரி ஸ்பாட் தான் இந்த வீடியோ நான் சொல்ல போறேன். Palladam த்துல இருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் திருச்சி ரோட்ல கீதா பேக்கரி தாண்டிங்கன்னா ரைட் சைட்ல இருக்க AKR நாட்டுக்கோழி விருந்துக்கு தாங்க வந்திருக்கோம். இவங்க கிட்ட எல்லாமே ஒரிஜினல் நாட்டுக்கோழி மட்டும்தான் வச்சிருக்காங்க. சாப்பாடு ஆம்பியன்ஸ் எல்லாம் நீட்டா இருந்துச்சு. நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட பார்சல் வந்து சாப்பிட வந்தீங்கன்னா 1 ஹவருக்கு முன்னாடியே ப்ரீ புக்கிங் பண்ணிட்டு வாங்க. மெனு கார்டுல நிறைய ஐட்டம் வச்சிருந்தாங்க. சரி nattukozhi விருந்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு நான் போய் உட்காந்துட்டேன். நான் அவங்களோட சிக்னேச்சர் food எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் ஒயிட் ரைஸும் நாட்டுக்கோழி குழம்பும் டேஸ்ட் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸர் தான், அந்த அளவுக்கு டேஸ்ட் இருந்துச்சு. நெக்ஸ்ட் சிந்தாமணி ட்ரை பண்ண, நல்லா ஸ்பைசியாவும் டேஸ்டாவும் இருந்துச்சு. அண்ட் மஞ்ச வெங்காய கறி ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன், டேஸ்ட் வைஸ் சூப்பரா இருந்துச்சு. தென் நாட்டுக்கோழி வறுவலும் அது கூட பன் parotta காம்பினேஷனும் ட்ரை பண்ணி பார்த்தேன். நிஜமாவே வேற லெவல் இருந்துச்சுங்க. நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா இதை மிஸ் பண்ணாம சாப்பிட்டு பாருங்க. அண்ட் நாட்டுக்கோழி biriyani யில பீஸே இல்லைன்னு சொல்லவே முடியாது. ரைஸை விட பீஸ் தான் அதிகமா இருந்துச்சு. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பரா இருந்துச்சு. லாஸ்டா ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதுன்னு பார்த்தா மீன் குழம்பு மிஸ் பண்ணிட்டேங்க. விடுவோமா நம்ம ரைஸ்ல குழம்பு ஊத்தி பீஸை வச்சு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா சும்மா வேற மாதிரி இருக்கும். இதுக்கு மேல சாப்பிட வயிற்றுல ஃபேஸ் இல்லாதனால விருந்தை ஃபினிஷ் பண்ணிட்டேன். உங்களுக்கு தரமான nattukozhi virunthu சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க இங்க வரலாம். ஃபுல் டீடைல் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். Bye bye from Simma Lifestyle.